Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் நம்ம குடும்பத்துக்காக நம்மளுக்கு கொடுத்துருக்கிற கணவனுக்காய், மனைவிக்காய், பிள்ளைகளுக்காய் நம்ம ஜெபிக்கிற இந்த ஜெபத்துல இன்றைக்கு ஒரு வசனத்தின்படி ஜெபிக்க போகிறோம். தீத்து இரண்டாம் அதிகாரத்துல ஐந்தாம் வசனம், தெளிந்த புத்தி உள்ளவர்களும் கற்புள்ளவர்களும் வீட்டில் தரித்திருக்கிறவர்களும் நல்லவர்களும் தங்கள் புருஷருக்கு கீழ்ப்படுகிறவர்களுமாயிருக்கும்படி அவர்களுக்கு படிப்பிக்கத்தக்க நற்காரியங்களை போதிக்கிறவர்களுமாய் இருக்கவும் முதிர் வயதுள்ள ஸ்திரீகளுக்கு புத்தி சொல்லு. அப்படின்னா என்ன? வீட்டில் பெண்கள் தரித்திருக்கணுமா? அங்கே இங்கே ஓடிட்டே இருக்கக்கூடாது. உனக்கு கொடுத்துருக்கிற குடும்பத்தை நீ ஒழுங்காக பார்த்துக்கணும். அதுதான் வசனம். நீ உனக்கு கொடுத்துருக்கிற வீட்டில் நீ தரித்திருக்கணும், உன் புருஷருக்கு கீழ்ப்படிந்திருக்கணும், நீங்கள் நல்லவர்களாக இருக்கணுமா, கற்புள்ளவர்களாக இருக்கணுமா. அது மட்டும் அல்ல, நீங்கள் மற்றவர்களுக்கு நல்ல காரியங்களை போதிக்கிறவர்களாக இருக்கணும்னு சொல்லிட்டு முதிர் வயதுள்ள ஸ்திரீகள் மட்டும் அல்ல, ஸ்திரீகளை பார்த்தும் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. இதை படிக்கிறோம்ல. இன்னைக்கு நம்ம என்னென்ன காரியத்தில் இருக்கிறோம்? நம்ம நிறைய முறை என்னன்னா, நம்மளுடைய கணவரை விட்டு மற்றவங்களுடைய கணவரை பார்த்தா ரொம்ப நல்லவர் மாதிரி தான் தெரியும். நம்ம மனைவியை விட்டு மற்ற மனைவிகளை பார்த்தோன்னா ரொம்ப நல்லவங்க மாதிரி தான் தெரியும். அங்கே போனீங்கன்னா தான் தெரியும் அந்த ஜாடிக்கு ஏற்ற முடி அதுவும் அவங்க மட்டும்தான் தெரியும். இன்னைக்கு நிறைய முறை நம்ம தப்பு பண்ணிடுறோம். நம்மளை விட அவங்க பெஸ்ட்டாக, நம்ம க நமக்கு கொடுத்துருக்கிற கணவனை விட அவங்க பெஸ்ட்டு, நமக்கு கொடுத்துருக்க மனைவியை விட அவங்க பெஸ்ட்டுன்னு நம்ம நினைப்போம். கிடையவே கிடையாது. கர்த்தருக்கு தெரியும் நீங்கள் யாரு, உங்களுக்கு ஏற்ற மனைவி யாரு, உங்களுக்கு ஏற்ற புருஷர் யாருன்னு பார்த்து தான் கர்த்தர் கொடுத்துருக்கிறார். கொடுத்துருக்கிற கணவனுக்கு நன்றி சொல்லுங்க, கொடுத்துருக்கிற மனைவிக்கு நன்றி சொல்லுங்க, அவங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு நடங்க, அவங்களுக்கு நல்லவங்களா இருங்க, அவங்கள அன்பு செலுத்துங்க. அது மட்டும் இல்லை, வீட்டில் தரித்திருங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இங்க ஊழியம் அங்க ஊழியம் சொல்லிட்டு வீட்டை கவனிக்காம விட்டுருவாங்க. அம்மா, அப்படிப்பட்ட ஊழியத்தை கர்த்தர் எதிர்பார்க்கவே இல்லை. உனக்கு கொடுத்துருக்க குடும்பத்தை ஒழுங்கா நடத்துங்க. வீட்டில் தரித்திருந்து நீங்க செய்ய வேண்டிய காரியங்களை செஞ்சுட்டு கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை நீங்க கர்த்தருக்கு கொடுங்க. இதுவும் இல்லாம அதுவும் இல்லாம இருந்தீங்கன்னா சாட்சி கெட்டு போயிடும். இன்னைக்கு நம்ம மனம் மாறினவர்களாய் இந்த இரவுல கர்த்தரிடத்துல நம்ம ஒப்பு கொடுக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே எங்களுக்கு கொடுத்துருக்கிற கணவனுக்கு ஆண்டவரே நாங்கள் கீழ்ப்படுகிறவர்களாய், எங்களுக்கு கொடுத்திருக்கிற மனைவியை நேசிக்கிறவர்களாய், நல்லவர்களாய், வீட்டிலே தரித்திருக்கிறவர்களாய் ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே உமக்கு கீழ்ப்படிந்த நடக்கிற பிள்ளைகளாய், மற்றவர்களுக்கு நற்போதனையை சொல்லுகிற நல்ல ஒரு குடும்பமாய் பிள்ளைகளாய் எங்களுடைய குடும்பமும் நாங்களும் எங்களுடைய மனைவி என்னுடைய கணவன் ஆண்டவரே நாங்கள் குடும்பமாய் நிற்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, இந்த வசனத்தின்படி எங்கள் குடும்பம் இருக்கட்டும் ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே எங்களுக்கு கொடுத்திருக்கிற குடும்பத்துக்கு உண்மையாய் நடக்கிறவர்களா நாங்கள் இருக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. உண்மையாய் நடக்கணும் ஆண்டவரே. ஏதோ சாக்கு போக்கு சொல்லுகிற வாழ்க்கை எங்களுக்கு வேணாம். புருஷன் புருஷ லட்சணத்தோடு தன்னுடைய குடும்பத்தை காத்துக்கொள்ள, மனைவி மனைவியை மனைவிக்குரிய ஆண்டவரே அந்த ஸ்தானத்தை காத்து கொண்டு ஆண்டவரே தன் குடும்பத்தை நேர்பட நடத்துகிறவளாய் இருக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. நீரே அந்த குடும்பத்தின் தலையாய் இருக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த இரவுல மாற்ற வேண்டிய காரியங்களை நாங்கள் மாற்ற ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்வீராக. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.